Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். ஓரளவு வெயிலின் தாக்கம் குறைந்து மழை பொழிய ஆரம்பித்து விட்டது. அதிக வெயிலில் உதிர்ந்த இலைகளையெல்லாம் சுத்தப்படுத்த இஞ்ஞாயிற்றுக்கிழமையை எடுத்துக்கொள்ளப் போகிறேன். முற்றிலும் உதிர்ந்த இலைகளால் சூழப்பட்ட தொட்டிகளின் அடிப்புறம் மற்றும் மேற்புறத்தை சுத்தப்படுத்துவது, மேலும் செடியில் இருக்கும் உதிர்ந்த இலைகள் மற்றும் பாதிப்புக்கு உண்டான இலைகள் மற்றும் காய்ந்த இலைகளை நீக்குதல், மேலும் காய்ந்த நோய் பாதித்த தண்டுகளை வெட்டி விடுதல் போன்ற பராமரிப்பு பணிகளை செய்யலாம் என இருக்கிறேன். முடிந்த அளவு முற்றிலுமாக இலைகளை நீக்கிவிட வேண்டாம். பின் அது செடியின் மொத்த இழப்பிற்கும் காரணமாக அமைந்துவிடும். ஒரு சிறிய அளவு பராமரிப்பு இந்த மழைக்கு ஏற்றதாக இருக்கும் என நினைக்கிறேன். வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ இவ்வாறான பராமரிப்பு தோட்டத்தில் தேவையற்ற குப்பைகளை சேரவிடாமல் நீக்கிவிடும். ரோஜா செடிகளை கையாளும் போது முடிந்தளவு சிறிய கையுறைகளை அணிந்து கொள்ளவும். இது முட்களின் தாக்குதலில் இருந்து நம்மை பாதுகாக்கும். பெரிய அளவிலான pruning செய்துவிட வேண்டாம். பின்னாட்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பின் நமக்கு அது பின்விளைவாக அமைந்துவிடும். சிறிய அளவிலான பராமரிப்பு செய்த பின் உங்களிடம் இருக்கும் பூஞ்சை கொல்லி பயன்படுத்தி செடிக்கு ஸ்ப்ரே செய்திடவும். இது ஒருவேளை பூஞ்சை தொற்று இருப்பின் அது மேலும் பரவாமல் காத்திடும். சிறிய அளவிலான பராமரிப்பு செய்த அடுத்த நாள் எடுத்த காணொலி இது. சுத்தமாகவும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தயாராக இருக்கும் என் ரோஜா செடிகள். நான் பெரும்பாலும் என் ரோஜா செடிகளின் தண்டுகளை பக்கவாட்டில் பரவவிடாமல் மேல் நோக்கி செல்வது போல் கயிற்றால் கட்டிவிடுவேன். அது பார்க்க செடி உயரமாக இருப்பது போல காட்சியளிக்கும். எப்போதும் போல் செடிகளுக்கு நீர் பாய்ச்சியபின் அன்றைய நாள் உரமாக எப்சம் சால்ட் எனும் உரத்தை லிட்டருக்கு ஒன்று புள்ளி ஐந்து கிராம் என்ற கணக்கில் தேவையான அளவு நீரில் கலந்து கொடுக்கிறேன். இது தாவரங்கள் உரங்களை உறிஞ்சுவதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவதற்கும் செடிகளின் வளர்ச்சியை அதிகப்படுத்துவதற்கும் உறுதுணையாக இருக்கும். தகவல்கள் பயனுள்ளதாக இருப்பின் லைக்கும் சப்ஸ்கிரைபும் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.